ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ரெசிபி விலாக் தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் கோவில் ஃபங்க்ஷன் காவடி ஆட்டமும் சேர்த்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டன் அழுத்தாது இருந்தீங்கன்னா அழுத்திக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளான் வந்து நம்ம வீட்டில் கொஞ்சம் இருந்துச்சு. சரி ஓகே, அதில் காளான் சாம்பார் மாதிரி செஞ்சிடலாம், காளானில் மிளகாட்டி வைக்கிற மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கு வந்து தோசை, பணியாரம் ஏதாவது சைடிஷ் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி சட்னியும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சட்னியும் வந்து செஞ்சுருந்தோம். ரெண்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தோசை ஊற்றலன்னு சொல்லிட்டு தோசை ஊற்றினோம். நம்ம ஊற்றின தோசை நாலா பக்கமும் ஓட்டையாக போச்சு. சரி ஓட்டையாக இருந்தானே எப்படி பிச்சு தானே வாயில் போட போகிறோம், பிக்காமல் அப்படியே போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே பிச்சு நமக்கு அங்கங்கே பிச்சு ஓட்டை போட்டு கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக எடுத்துகிட்டு இந்த தோசையை அப்படியே அடிச்சுட்டு பணியாரமும் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணியாரமும் வந்து ஊற்றியிருந்தோம். பணியாரமும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. பட் மாவு ஆட்டின அன்றைக்கி செஞ்சதால கொஞ்சம் டேஸ்ட் இல்லை, இருந்தாலும் ஓகே. அதுக்கப்புறம் வந்து பணியாரமும் தோசையும் வந்து ரெடி, சாம்பாரும் சட்னியும் ரெடி. கோவில் ஃபங்க்ஷனுக்கு காவடி ஆட்டத்தை பார்க்கலாம் வாங்க, பார்த்துட்டு வாங்க.